வசிஷ்ட மகரிஷி வராங்க.
அருட்பெரும் ஜீவ சிவஜோதி அணையா தீப நிலையாக எரிந்து கொண்டிருக்கும் சிவகூரை தலமதில்
வாய் சிரிப்பாடு.
நீண்ட நெடிய தவ சிவ பயணங்கள் மூலமாக தன் மூலமதை தொடங்கிய தலமே சிவ தலமாக விளங்கிய அத்தலத்திலிருந்து ஆற்றலாய் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பினால் சிவத்தை தேடி அலைந்து சிவத்தை தேடுகின்ற தருவாய்தனிலே அகத்தியத்தை உணர்ந்து அடைந்து அகத்தியம் எங்கிருக்கின்றது என்கின்ற வினாவிற்கு உள்ளுக்குள் இருந்தே விடைகள் பெற்றுக்கொண்டு தன் ஓர் ஜென்மமதிலே ஆழி தாண்டிய நாடின் அத்தகைய தளத்தில் அமர்ந்து புனித பயணம் மேற்கொண்ட அத்தகைய சூழல்தனிலே அகத்தியனை கண்ட அகத்தியனே யாம் வசிஷ்டன் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக, வசிஷ்டாய நமக, வசிஷ்டாய நமக.
அகத்தியன் உரைத்தான், உம்மிடம் ஓர் ஜென்மமதில் நீ எம் வடிவில் நானாக அல்ல, நான் என்னும் நிலையிலிருந்து வெளிவந்த அகத்தியனாக அமர்வாய் இத்தலமதில் என்று பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டின் தொடர்பினால் இத்தலம் அமர்ந்தவனே, அமர்ந்து சபை கொண்டவனே, சபையை கொண்டவனை தன் சரீரத்தில் கொண்டவனே, அற்புத நிலைகாட்டும் இச்சபைக்கு மட்டும் ஏன் இத்துணை ஆற்றல் என்று ஒவ்வொரு சித்தனும் உமை வாழ்த்தும் பொழுது வேறுபட்டு மாறுபட்டு மற்ற சித்தர்களெல்லாம் சிவபெருமானின் திருவடியில் வினா தொடுக்கின்ற பொழுது இச்சித்தனவன் என்னில் பாதியாக எனக்குள் பாதியாக, என்னில் பாதியாக எனக்குள் பாதியாக அமர்ந்த அகத்தியனை முழுவதுமாய் சுமந்ததால் என்னில் பாதி எனக்குள் பாதியாக இருந்த அகத்தியனை முழுவதுமாக சுமந்ததால் யாமாக மாறினோம் என்று சிவபெருமான் பதிலுரைக்க, அப்பதில் கூற்றினை தன் செவிகளில் கேட்ட சித்தர்களெல்லாம் சிவபெருமான் கூற்றுக்கு மறுக்கூற்று ஏது என்று அத்துணை சித்தர்களும் நவகோடி சித்தர்களும் 33 கோடி தேவர்களும் அவ்வுரை கேட்டு வந்து அமர்ந்த தலமப்பா சபை அமையும் அந்நிலைக்கு முன்பாக என்று வசிஷ்டன் யாம் நல்லாசிகள் தெரிவித்து, அவ்வாறு இச்சித்தன் உருப்பெறும் முன்பாக அவர்களெல்லாம் வந்து அமர்கின்ற அற்புத பிரபஞ்ச தலமாக இத்தலம் மைய தலமாக அமைந்தது என்று வசிஷ்டன் யாம் காகபுஜண்டன் அறிவிப்பின் மூலமாக யாம் தெரிவித்து, அற்புத நிலை பெற்ற இச்சபைதனிலே சபை கண்டு சபைக்குள் அகத்தியனை வேண்டி வந்து அமர வைத்து அகத்தியன் வேண்டுதலின் பெயரால் அகத்தியனை நீ சரணாகதியோடு வேண்டிய அக்காரண காரியத்தால் கலியுக மாற்றம் என்னும் நிகழ்வு நடைபெற வேண்டிய தலம் எத்தலம் எங்கிருந்து தொடங்கப்பட வேண்டும் என்று அகத்தியம் தேடிக்கொண்டிருந்த தருவாய்தனிலே தன்னை இழந்து தனக்குள் இருக்கும் அத்துணை நிலைகளையும் இழந்து தன்னை சுற்றியிருக்கும் நிலைகளையெல்லாம் இழந்து இக்கலியுகத்தில் இத்துணையும் இழப்பது என்பது மிக மிக கடினம். அந்நிலைகளையெல்லாம் இழந்து பற்றற்ற ஓர் பற்று நிலை சிவத்திடம், பற்றற்ற ஓர் பற்று நிலை அகத்தியனிடம், பற்றற்ற ஓர் பற்று நிலை இவ்வுலகோர்களிடம் என்ற அந்நிலைக்காக கலியுக மாற்றம் நிகழ தேர்ந்தெடுக்கப்பட்ட தலமாக இத்தலத்தினை அகத்தியன் வேண்டி சிவபெருமான் வந்து அமர கலியுக ஆட்சி எவர் கையில் கொடுப்பது? சிவபெருமானுக்கு அலுவல்கள் அதிகம் உண்டு. பிரபஞ்சத்தை காக்கும் அலுவல்கள் போக பல்வேறு ஈரேழு 14 லோகங்களையும் காக்கின்ற பணி சிவபெருமானுடைய பணியல்லவா? இக்கலியுக மாற்றம் என்ற ஓர் பணியினை எவர் கரத்தில் கொடுத்து இவ்விடம் எவரை அமர வைத்து அதற்கு தலைமையேற்க வைப்பது என்ற பரிசீலனை நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது சூட்சமமாக அனைவரும் அறிந்த விஷயம் கலியுக மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் எவர் கரங்களால் நிகழ வேண்டும் என்று ஆராய்கின்ற பொழுது சத்துரு சம்ஹார சடாட்சர நிலை பெற்ற சரவணபவ அட்சரத்தினை தன் கரத்தில் ஏந்தி நிற்கின்ற திருமுருகப் பெருமானுக்கு முடிசூட்டு விழா கண்ட கந்தசஷ்டி பெருவிழா அன்று அற்புதமாய் முடிசூட்டு விழா கண்டு அகத்தியன் தலைமையில் முடிசூட்டு விழா கண்டு அற்புதமாக திருமுருகப் பெருமானை அமர வைத்த அவர் கையில் அரசாட்சியினை, கலியுக அரசாட்சியினை கரம் கொடுத்து அற்புதமாய் அவன் தலைமையில் அமர்ந்த சபையாகும் இச்சபை. அச்சபைதனில் திருமுருகப் பெருமான் அமர்ந்திருக்க, அகத்தியன் அமர்ந்திருக்க, 18 சித்தர்கள் எல்லாம் புடைசூழ்ந்திருக்க திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான அத்தகைய அரசாட்சி தொடங்கப்பட்ட சபையின் ஆசான் யார்? அகத்தியன்.
அகத்தியனை உணர்ந்த சித்தன் யார்? ஈரேழு 14 லோகங்களிலும் பெயர் அறியா சித்தன், யுகம் அறியா சித்தன், 11,000 யுகங்களாக அதல பாதாள கங்கா நதிநீரிலே தவம் கொண்ட பிரபஞ்ச ஒட்டுமொத்த ஆற்றலை எல்லாம், பல கோடி மடங்கான சிவபெருமானினுடைய ஆற்றலை எல்லாம் பெயர்த்தெடுத்து தனக்குள் வைத்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புதமான நிலை உள்ளிருந்து மேல் எழுகின்ற பொழுது, பிரபஞ்சத்தில் எழுகின்ற பொழுது, அத்தகைய பேராற்றல் சுமக்கின்ற ஆற்றல் பெற்ற சித்தன் யார் என்று கண்காணிக்க கவனிக்க அச்சித்தன் எவன் என்றால் அது ஸ்ரீனிவாசக பெருமாள் என்ற ஜெயக்குமார் நாமம் கொண்ட சிவசபையினுடைய ஆசானுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்று அகத்தியம் வேண்டி நிற்க சிவபெருமானிடம் சிவமகா வாலை சித்தன் எழுந்த தலமாய் இத்தலம் நிமிர்ந்திருக்க அவ்வாழை சித்தனுடைய ஆற்றல் தனை சித்தனோடு பிம்ப வடிவாய் சுமந்திருக்க அப்பிம்ப நிலை நிஜ வடிவாய் கண்ட நாள் அற்புதமாக இச்சபையிலே ஆற்றலோடு இறைமங்கள நந்தி அமர்ந்த அத்தலத்திலிருந்து அக்கணத்திலிருந்து வாலை சித்தனது சிவசபை ஆசானது சரீரத்திலே சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல் புகுத்தப்பட்டது என்னும் நிலைதனை வசிஷ்டன் யாம் விவரிக்கின்றோம் சித்தனே. அவ்வாறு வழங்கப்பட்ட பேராற்றல் ஈரேழு 14 லோகங்களையும் கட்டியாளும் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் ஒருபுறம், அண்ட பிரம்மாண்ட நாயகனாய் பல கோடி சிவ ஆற்றலை ஒன்றாக வைத்திருக்கும் சிவபெருமான் ஓர்புறம், இத்துணை ஆற்றலை எல்லாம் தாங்கி நிற்கும் தீப்பிழம்பாய் நிற்கும் திருமுருகப் பெருமான் ஒருபுறம், இவர்களையெல்லாம் கட்டி அணைத்து கட்டி காத்து அமர வைத்து சபையமைத்த ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகானாக, பிரபஞ்ச நாயகனாக, குடமுனியாக, கும்பமுனியாக, தென்பொதிகை வேங்கனாக, பொதிகையின் ராஜாவாக சிவபெருமானின் ஒட்டுமொத்த ஆற்றலை எல்லாம் சுமந்திருக்கும் அகத்தியன் வேண்டி அத்துணை பேரையும் அமர வைத்த சபைதனிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் நூலினை அவன் கரம் கொடுக்க அற்புதமாய் அகத்தியன் வேண்ட அவன் சுமக்க அத்தகைய நூலின் மூலமாக கலியுக மாற்றம் துவங்கியது இச்சபையிலிருந்து. எங்கும் நடைபெறும் பேராற்றல் கொண்ட ஆலயங்களில் நடைபெறும் சஷ்டி பெருவிழாக்களுக்கு இங்கிருந்து வேல் பகிர்வு நிலை சூட்சமமாய் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சூரசம்காரத்தின் முதல் நாள் நடுநிசி அன்று நடக்கும் சற்சங்க நிகழ்வின் இறுதி நிலைதனிலே வேல் பகிர்வானது இங்கிருக்கும் வேலானது இயல்பு கொடிமரத்தில் தாரை வார்க்கப்பட்டு இயல்பு கொடிமரம் வேலாக மாறி தரணி எங்கும் நடைபெறும் சூர சம்கார நிகழ்விற்குரிய வேல் அனைத்தும் இவ்வேலிலிருந்து பகிர்வு நிலை சூட்சமமாக சென்று கொண்டிருக்கின்றது என்னும் நிலைதனையும் வசிஷ்டன் யாம் உணர்த்தி இத்தகைய ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகா சபையிலே ஆற்றலுக்கு பஞ்சமா? அறிவு சார்ந்த ஆன்மீக நிலைகளுக்கு பஞ்சமா? இறையாளர்கள் வந்து அமரும் கேட்கும் அத்தகைய வினாக்களுக்கு அருஞ்சொற்பொழிவுகள் ஆற்றுவது பஞ்சமா என்னும் நிலைதனை வசிஷ்டன் யாம் உணர்த்தி, இத்துணை நிலையையும் உணர வேண்டும் என்றால், தவ தியான நிலைகளில் அமர்ந்தவுடன் சிவத்தை காண வேண்டும் என்றால், சிவசபையின் திருக்கோமாதாவினை கண்கூடாக காண வேண்டும் என்றால், அகத்தின் மூலமாக அவன் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரே நிலை சரணாகதி நிலை, நம்பிக்கை, முழு நம்பிக்கை. அம்முழு நம்பிக்கையும் சபையில் வைத்து அற்புதமாய் சரணாகதியோடு அமர்கின்ற பொழுது அவன் எளிதாக இச்சபையிலிருந்து பிரபஞ்சத்தை காண முடியும். பிரபஞ்சம் என்பது ஓர் வார்த்தை, ஒரு சிறிய வார்த்தை, ஆனால் அடங்கியிருக்கும் ஆற்றல் அனைவரும் அறிந்த விஷயம். பிரபஞ்சம் என்பது பஞ்சபூத ஆற்றலையெல்லாம் தாங்கி நிற்கும் ஒட்டுமொத்த பேரண்ட நாயகன் சிவபெருமானுடைய வடிவம் அது. அவரவர்களுக்குள் இருக்கும் பஞ்சபூத ஆற்றல்களை உணர்ந்து அவர்கள் அமர்கின்ற பொழுது, அவர்கள் அடங்கி அடக்கி தன்னை அடக்கி அமர்கின்ற பொழுது பஞ்சபூதம் அவர்களுக்குள் உள்ளிருக்கும் பஞ்சபூதங்கள் அடங்குகின்ற பொழுது சுற்றி இருக்கும் பஞ்சபூதங்கள் அவர்கள் சொல் கேட்டு அவர்கள் பின்னால் நடைபோடும். ஆகவே நவக்கிரக சஞ்சார நிலைகளை பற்றி கவலைப்படாமல், தான் பிறந்த ஜாதக நிலைகளை பற்றி எவரும் கவலைப்படாமல் ஜாதகத்தினை ஓரிடத்தில் விசிறி எறிந்து விட்டு வந்து சிவசபையில் சரணாகதி அடைபவனுக்கு நவக்கிரகங்கள் பின்னிற்கும். 9 கிரகங்களும் சுப கிரகங்களாக மாறி பின்னிற்கும். திருமுருகப் பெருமான் உள்ளிருக்கும் பொழுது நவக்கிரகங்கள் நமக்குள் எப்படி இருக்கும்? நவக்கிரகங்கள் வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்கும். அந்நிலை பெற்ற அரும் ஆன்மீக சபையாகும் இச்சபை என்று வசிஷ்டன் யாம் தெரிவித்து இன்று இரவு முழுவதும் இச்சபை பற்றிய அற்புதமான நிலைகளை தெரிவிக்கலாம் சித்தனே. தண்ணீர் இல்லாது நீர் ஆகாரம் உணவு இல்லாது இச்சீடன் அமர்ந்து உரையாற்றி கொண்டிருப்பான். அது இச்சபையினுடைய ஆற்றல். அவ்வாறு அற்புதமாக இதுபோன்று பல சற்சங்க நிகழ்வுகளிலே வந்து அமர்ந்து கலந்து கொண்டும் அவரவர்களுக்கு நாளிகை பொழுதுகள் கிடைக்கின்ற பொழுது வந்து அமர்ந்தும் எங்கு அமர்ந்த பொழுதும் சிவசபையை நாடி சித்தனோடு உரையாடி சீடனோடு உரையாடி சபையை நினைந்து அவர்கள் தவ தியானங்களில் அமர்கின்ற பொழுது அகத்திய நாமத்தினை மட்டும் உரைத்து அவர்கள் அமர்கின்ற பொழுது அண்ட பிரம்மாண்ட ஆற்றலை எல்லாம் உணர்கின்ற ஒட்டுமொத்த ஆசிகளை பெற முடியும், அறிவுதனை பெற முடியும். எத்தகைய நூல்களை கற்றிருந்தாலும் நூலுக்குள் இருந்து உரைப்பது என்ன? நூலுக்குள் அனைத்து வேத நூல்களுக்குள்ளும் மத குருமார்கள் இயற்றிய அத்துணை வேத நூல்களுக்குள்ளும் இருந்து உரைப்பது என்ன? அன்பு என்னும் ஓர் நிலை, ஒரே ஓர் நிலை. அந்நிலைதனை அவன் உணர்ந்து விட்டால் அத்துணை நூல்களையும் கற்றுக்கொண்ட பாக்கியவானாக அவன் அடைகின்றான் இப்பிரபஞ்சத்தில் நல்லாசிதனை என்றும் வசிஷ்டன் யாம் தெரிவித்து, அற்புதமாக அறுபடை திருமுருகன் அறுபடைகளையும் மருதமலையையும் ஒன்றாக எழுபடையையும் ஒருபடையாய் ஆக்கி அமர்ந்து தென் திசை நோக்கி ஜோதியில் அமர்ந்து தவம் கண்டு கொண்டிருக்கும் நற்சபைதனிலே திருச்சிவகூரை தலமதிலே திருச்செந்திலகம் தனிலே வந்தமர்ந்து சித்தனே சற்சங்க பெருவிழாவின் முன்னோட்ட நிகழ்வாய் ஏகோபித்த மகாவிஷ்ணு அற்புதமான ஏகாதசி நாயகனாய் நாளை அமர்ந்திருந்து ஆசி கூற எத்தனிக்கும் இவ்விருக்கையில் எமை அமர வைத்து ஆசி கேட்ட சித்தனே வசிஷ்டன் யாம் உமக்கும் சிவசபையை நாடி ஆங்காங்கு அமர்ந்திருந்து ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருந்து சிவசபையை உற்று நோக்கி வணங்கி வாழ்த்து தெரிவித்து சரணாகதியோடு அமர்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் சபை தொடர்பாளர்களுக்கும் வந்தமர்ந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து கொண்ட யாவருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய சிவமகா வாலை சித்தன் ஆற்றலில் இருந்து யாம் வசிஷ்டன் நல்ல ஆசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
வசிஷ்டாய நமக, அகத்தீசாய நமக. வசிஷ்ட மகரிஷியே நமோ நமக. நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் அற்புதமான ஆற்றலை, அதன் ஆதி வரலாறை அற்புதமாக எடுத்தியம்பிய அற்புதமான இத்தகைய திருத்தலத்திலே வந்தமர்ந்தோர்கள் செவிகளிலே அற்புதமான அத்தகைய திவ்ய நிகழ்வினை தொகுத்து வழங்கிய அற்புதமான பெருமகனாரின் திருவடியிலும் வசிஷ்ட மகரிஷியின் திருவடியிலும் வசிஷ்ட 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 நமகா என்கின்ற அற்புதமான அத்தகைய கோஷத்தினை அற்புதமாக இத்தகைய ஆற்றல் மிகுந்த மகா மகா சபையிலே இருந்து மகத்துவமிக்க பேராற்றல் மிக்க பெரும் சித்தர்கள் அமர்ந்த சபையிலே இருந்து ஈரேழு 14 லோகங்களும் ஒலிக்கவிட்டு அற்புதமான சித்த பெருமக்களின் திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம்.